இப்போ சுன்னாவை ஏற்றுக்கொள்வது என்பதை பொறுத்தவரையில் அகீதா, சுன்னா என்பது வஹி அல்லது ஹதீஸ் என்பது வஹி என்று நாம் ஏற்றுக்கொண்டு விட்டால் அந்த சுன்னாவை ப்ரூஃப் பண்ணுவதற்கான சில ரூல்ஸுகள் இருக்கின்றன, சில விதிகள். அந்த விதிகளை நாம் அறிஞர்களுடைய வழிகாட்டலிருந்து தான் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. குர்ஆன் உடைய நிழலில் அறிஞர்கள் அந்த ஹதீஸை இது ஹதீஸ் என்று ப்ரூவ் பண்ணுவதற்கான சில ரூல்ஸ் சொல்லியிருக்கிறார்கள். அந்த ரூல்ஸை அல்ஹம்துலில்லாஹ் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தை சேர்ந்த எல்லா உலமாக்களும் ஏற்றிருக்கிறார்கள். பெரிய பெரிய இமாம்கள் இருந்து ஆரம்பத்தில் தாபியீன்கள் தபு தாபியீன்களுடைய காலங்களில் உருவாக்கப்பட்ட அந்த ரூல்ஸ் தொடர்ச்சியாக முஸ்லிம் உம்மத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருகிறது. அப்போ ஒரு ஹதீஸை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு ரூல்ஸை அப்ளை பண்ணுகிறோம் என்றால் அதே ரூல்ஸ் ஏனைய ஹதீஸ்களை ஏற்றுக்கொள்வதற்கு அப்ளை பண்ணப்பட வேண்டும். ஒரு ஹதீஸுக்கு ஒரு ரூல்ஸ், இன்னும் ஒரு ஹதீஸுக்கு ஒரு ரூல்ஸ் மாற முடியாது. எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸை ஒரே விதியை நம்ம ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அந்த விதிகளின் அடிப்படையில் எவைகளெல்லாம் ஹதீஸ் சுன்னா என்று ப்ரூஃப் ஆகிறதோ அது வஹியா. இது ஒரு மிக முக்கியமான விதி. அந்த வஹியை நம்ம மறக்க முடியாது. கம்ப்ளீட்லி மறுத்தால் காஃபிர். வஹி சுன்னா வஹி என்பதை, ஹதீஸ் வஹி என்பதை முற்றாக ஒருவர் மறுத்து நான் குர்ஆனி, எனக்கு குர்ஆன் மட்டும் போதும் என்று சொன்னால் அவர் ஒரு முஸ்லீம் கிடையாது. அதே நேரத்தில் ஒருவர் ஹதீஸை ஏற்றுக்கொள்கிறார், அவருடைய சுய விளக்கங்களை பயன்படுத்தி சில சில ஹதீஸ்களை மறுக்கிறார், அவர் வழிகேட்டில் இருக்கிறார். ஏனென்றால் இப்போ உதாரணமாக எகிப்திலே ஒரு அறிஞர் ஒரு விதி ஒன்றை உருவாக்கினார். அவர் ஒரு சிந்தனையாளர். அந்த சிந்தனையாளர் ஒரு விதியை எழுதி புத்தகம் பத்திரிகைகள் எல்லாம் எழுதினார். என்ன விதி என்று கேட்டால், அறிவுக்கு முரண்படக்கூடிய ஹதீஸ்கள் நிராகரிக்கப்பட வேண்டும் என்று அவர் ஒரு எக்ஸாம்பிளை சொன்னார். அந்த எக்ஸாம்பிளை அவர் போட்டு காட்டினதுக்கு பிறகு மக்கள் மறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் ஒவ்வொருவருடைய பார்வையிலும் இது என்னுடைய அறிவுக்கு பொருந்தவில்லை, என்னுடைய அறிவுக்கு பொருந்தவில்லை என்று நிறைய வரும். அப்ப யார் அளவுகோல் முடிவெடுக்கிறது? யார்? அறிவுக்கு பொருந்தாத ஹதீஸ்களை நிராகரிக்க வேண்டும், இந்த ஹதீஸ் அறிவுக்கு பொருந்தவில்லை என்ற முடிவை எடுப்பவர் யார்? அந்த அத்தாரிட்டி யாருக்கு இருக்கிறது? நான் கேட்கிற கேள்வி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அறிவுக்கு முரண்படக்கூடிய ஹதீஸ்களை நிராகரிக்க வேண்டும், விதியை கொடுத்தாச்சு, ரைட்? இப்போ யாருடைய அறிவுக்கு முரண்படாமல் ஹதீஸ் வர வேண்டும்? முபாரக் மதனுடைய அறிவுக்கா, பஷீர் ஃபிர்தௌஸுடைய அறிவுக்கா, எஸ்கேனுடைய அறிவுக்கா, அப்துல் காதிர் மதீனுடைய அறிவுக்கா, அல்லது ஒரு என்ஜினியருடைய அறிவுக்கா, அல்லது ஒரு டாக்டருடைய அறிவுக்கா? யாருடைய அறிவுக்கு முரண்பட்டால் அந்த ஹதீஸை தூக்கி வீச வேண்டும்.
பெரிய ஒரு குழப்பம் வந்துச்சு. சும்மா ஜஸ்ட் ஒரு நாவலிஸ்டுகள், நாவல் எழுதக்கூடிய ஆட்கள் கூட ஹதீஸை மறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்? என்னுடைய அறிவுக்கு பொருந்தவில்லை. அதே போல அவர்கள் அவருடைய புத்தகத்தில் நிறைய எழுதியிருந்தார், வாக்கைக்கு பொருந்தாத ஹதீஸ். வாக்கை என்றால் என்ன? யதார்த்தமான லைஃபுக்கு பொருந்தாத ஹதீஸ்கள் இருக்கின்றன என்று சொல்லி சில ஹதீஸ்களை அவர் மறுத்தார். அப்போ யதார்த்தத்துக்கு பொருந்தவில்லை என்று ஒவ்வொருவரும் அவரவருடைய யதார்த்தத்திற்கு பொருந்தாத ஹதீஸ்களும் மறுக்க ஆரம்பிக்கிறாங்க. விஞ்ஞான மருத்துவத்திற்கு அல்லது விஞ்ஞானத்திற்கு என்று சொல்லுகிறார். அப்போ இந்த ஈ விழுந்தா அதை நீங்கள் அமுக்கி விட்டு வீசுங்கள், ஒரு இறக்கையில் மருந்தும் இன்னும் ஒரு இறக்கையில் நோயும் இருக்கிறது, அந்த ஹதீஸை நிராகரிக்கிறார். அப்போது இன்னும் சிலர் வந்து அதே ஸ்டைலில் வேறு சில ஹதீஸ்களை மறக்க ஆரம்பி. இதுக்கு யார் அளவுகோல்? குர்ஆனுக்கு முரண்பட்டால் ஹதீஸ்களை நிராகரியுங்கள். யாருடைய சிந்தனையில் குர்ஆனுக்கு முரண்படுவது? இந்த அடிப்படை விஷயத்தை நம்ம புரிந்து கொண்டால் கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளை சிம்பிளாக நமக்கு புரிஞ்சிடும். இப்போ குர்ஆன் அல்ஹம்துலில்லாஹ் பிரச்சனை இல்லை, அது இதுதான் என்பதில் ஏகோபித்த நிலை ஷியாக்களை தவிர மற்ற எல்லோரும் ஏகோபித்த நிலையில் நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். சூரத்துல் ஃபாத்திஹாவில் இருந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் ஆரம்பித்து மினல் ஜின்னத்தி வன்னாஸ் வரைக்கும் உள்ள 6200 அல்லது 6666 என்ற நம்பர்கள் வித்தியாசப்பட்டாலும் குர்ஆன் இதுதான் என்பதிலே எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. ஆனால் ஹதீஸ்களுடைய விஷயத்தில் இப்படி கம்ப்ளீட்லி என்டையர்லி ஹதீஸை மறுக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், பார்ட்லி பகுதியாக ஹதீஸை மறுக்கிறவர்களும் இருக்கிறார்கள். மொத்தமாக ஹதீஸை மறுத்தால் அவர்களுடைய நிலை என்ன? காபிர்கள், அவர்களால் முஸ்லீமாக வாழ முடியாது. ஆனால் பார்ட்லி பகுதியாக ஹதீஸை மறுத்தால் அவர்கள் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார்கள். ஏனென்றால் எல்லோருடைய கையிலும் சுன்னாவை மறுக்கிற அத்தாரிட்டியை கொடுத்து விடுகிறார்கள். இப்போ நீங்கள் சொல்லலாம், எனக்கு என்னுடைய அறிவுக்கு இந்த ஹதீஸ் பொருந்தவில்லை, ரைட், நான் மறுக்கிறேன். உங்களுடைய அறிவுக்கு முரண்படுகிறது, நீங்கள் மறுக்கிறீர்கள். அப்ப ஏன் என்னுடைய அறிவுக்கு முரண்படுவதை நான் மறுக்க முடியாது? என்னுடைய பார்வையில் இந்த வசனம் குர்ஆனுக்கு முரண்படு, நீங்கள் குர்ஆனுக்கு முரண்படுகிறது என்று உங்களுடைய பார்வையில் ஒன்றை மறுத்தால் இது என்னுடைய பார்வையில் முரண்படுகிறது, எனவே நானும் மறுப்பேன், எனக்கும் அந்த அதிகாரத்தை நீங்கள் தர வேண்டும். அப்ப கடைசி ஆள் யாரு? இந்த முடிவெடுக்கிற கடைசி ஆள் யார்? அதை சொல்லுங்க. அந்த ஆளை சொல்லாத வரையில் உங்களுடைய கொள்கை வழிகட்ட கொள்கை. இப்ப நம்முடைய நாட்டில் உள்ள ஒரு தமிழ் பேசுகிற ஆளுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்க முடியுமா? அல்லது சவுதி அரேபியாவில் உள்ள ஒரு அரபு பேசக்கூடிய ஆளுக்கு அந்த அதிகாரத்தை கொடு, எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்களா? இல்லை. அப்ப ஹதீஸ் என்று ஒன்றை ப்ரூவ் பண்ணுவதற்கு என்ன ரூல்ஸுகள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த ரூல்ஸுகளின் அடிப்படையில் எவைகளெல்லாம் ஹதீஸ் என்று ப்ரூவ் ஆகுதோ அத்தனை ஹதீஸ் தான்.
எனவே இந்த ரெண்டும் ஹிதாயத்திற்குரிய அடிப்படைகளாகும். இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பிடமிருந்து உங்களுக்கு அருளப்படுவதை நீங்கள் பின்பற்றுங்கள். ரைட். இப்போ நம்ம முடிவெடுக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆன் சுன்னா இதுதான் நேர்வழிக்கான அடிப்படை என்று முடிவெடுக்கிறோம்.